கல்கி, தமயந்தி எங்க?
ம், தெரியல, நீ என்கிட்ட எதுவுமே சொல்லல.
அப்படின்னா ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ம் சரி, இதோ வந்துட்டா. வா, உன்னை பத்தி தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
எங்க போயிட்டு வர்ற தமயந்தி?
ஒரு கேஸ் சம்பந்தமா வெளியே போயிருந்தேன். வெளியே போயிருந்தப்பதான் ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கா. தாமோதரனை ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம்.
ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? எப்படி தமயந்தி? எல்லா தப்புக்குமே அவர் தானே காரணம்.
ஆமாக்கா, ஆனாலும் எதையுமே உறுதிப்படுத்த முடியலையே. போலீஸ் வந்து கேட்டப்ப தாமோதரன் மேல மட்டும்தான் சந்தேகம் இருக்கிறதா சொன்னோம். நாம சொன்னதை வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரவுடி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல, அந்த ரவுடி தாமோதரனை தெரியாதுன்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு தாமோதரன் அங்க இல்ல, அதனாலதான் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இல்ல தமயந்தி, அவரை போலீஸ் சரியா விசாரிக்கல. இப்படி எல்லாம் நடக்கும்னு அவர் திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காரு. ரிமாண்ட்ல அவர் இருக்கும்போது தானே அந்த ரவுடிங்களையும் கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ அந்த ரவுடிங்க கிட்ட அவர் பேசிருக்கலாம்ல.
சரி, அப்படியே பேசியிருந்தாலும் அவன் தாமோதரனை தான் தெரியாதுன்னு சொல்லிருக்க முடியும். அவன் மௌலியோட சேர்ந்து நிக்கிற போட்டோவை காட்டியிருக்கானே. இந்த கொலையை தாமோதரன் தான் பண்ணிருக்காருங்கிறதுக்கு அது சம்பந்தமா எந்த எவிடன்ஸும் இல்லையே. தாமோதரன் மட்டும் இல்ல, ரேஷ்மியும் வெளியே வந்துட்டா.
அது எப்படி முடியும்? அவன் மேலதான் கேஸ் இருக்குல்ல.
அவங்க வேற யாரோ வக்கீல வச்சு பெயில்ல வந்திருக்காங்க.
அண்ணி, இது எல்லாமே தாமோதரனோட திட்டம் தான். நிச்சயமா அவரை தவிர வேற யாருமே இதை பண்ணிருக்க முடியாது அண்ணி. அவர் மேல தப்பு இல்லாத மாதிரி போலீஸை நம்ப வச்சிருக்காரு அண்ணி.
அவர் எதுக்காகனா இதெல்லாம் பண்ணணும்? அவருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நாம கொடுத்துடலாமே. ஏன் வீட்டுக்காரர் எதுக்குன்னா தண்டிக்கணும்? ரவுடி அது இதுன்னு என்னென்னமோ சொல்றீங்களேனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சௌந்தர்யா,
அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
ஒன்னும் ஆகாது,
என்ன அண்ணி இதெல்லாம்? அண்ணி அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு அண்ணி.
ஒன்னும் ஆகாது சௌந்தர்யா.
அண்ணி
சொல்றேன்ல, ஒன்னும் ஆகாது சௌந்தர்யா. இது பாரு, நீ அழாத, நான் சொல்றத கேளு.
அண்ணி
இந்த பயம்தான் உனக்கு நிரந்தரமா இருக்கணும். என்னை பத்தி எப்படியெல்லாம் பேசுன, அதுக்கெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? இப்ப இல்ல, இனிமே உன் புருஷன் எப்பவும் வெளியே வரவே மாட்டான்.
அழாத சௌந்தர்யா.
சௌந்தர்யா,
சௌந்தர்யா அழாத, நீ எதுக்கும் பயப்படாத.
விடு.
நான்
அண்ணி.
ஒன்னும் ஆகாது.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறேன். அங்க போய் எப்படியாவது மௌலி அண்ணனை நான் வெளியே கொண்டு வந்துடுறேன்.
திலீப்,
என்னப்பா?
நான் சொல்லிட்டு போனேன்ல, என்னடா ஆச்சு?
எதுப்பா?
டேய், நான் கேக்குறது புரியலையா? பழைய கோபத்தெல்லாம் மறந்து அர்ச்சனா கூட சந்தோஷமா இருன்னு சொன்னேனே, அப்படி இருந்தியா? இல்ல வழக்கம் போல சண்டைய ஆரம்பிச்சிட்டியா?
இல்லப்பா, சண்டை எதுவும் போடல. அதே மாதிரி அர்ச்சனாவும் நல்லபடியாக தான் இருந்தா.
ஓ டேய், இப்போது அவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? ஏதோ கோவப்பட்டு பேசுறாள ஒழிய, ஆனா அவ மனசுல எதுவுமே இல்லடா. கல்யாணமான நாள்ல இருந்து நல்லா யோசிச்சு பாரு, எல்லா தப்புமே நம்ம சைட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் அவ ஒவ்வொரு தடவையும் கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா. கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கினப்போ நானும் கூப்பிட்டேன், நீயும் கூப்பிட்ட, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நீ என்னவோ அந்த ஆபீஸ்ல இருக்கிறவங்க சொல்றதை கேட்டுதான் அவ அப்படி நடந்துக்கிறான்னு சொன்ன. ஆனா அது இல்லடா, பயண்டா. ஆமாண்டா, எங்க அவளுக்கும் அவ குழந்தைக்கும் ஆபத்து வந்துடுமோங்கிற பயண்டா. அப்படி ஒரு சம்பவம் நம்ம வீட்டுல நடந்தது இல்ல, அதுல அவ மாட்டிருந்தா என்னடா ஆயிருக்கும்? நீ நானும் உங்க அம்மாவை புரிஞ்சுக்கிட்டதை விட அவ நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டா. அதனாலதான் அர்ச்சனா இந்த வீட்டுக்கு திரும்ப வர சம்மதிக்கலடா. கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவ ஒரு நாளும் உன்னை வெறுக்கலையே. இதையெல்லாம் புரிஞ்சுக்காம அவளுக்கு நீ விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புன, அதனால அவ ஹர்ட்டாயி சரின்னு சொல்லிட்டா.
சரிப்பா, நோட்டீஸ் அனுப்புனது என் தப்பு தான். ஆனால் அவள் அதுக்கு என்கிட்ட வந்து பேசியிருக்கலாமே. இப்போ மட்டும் ஒரே ஒரு நாள் உங்களோட சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு பேசினான்ல, இதே மாதிரி அப்பவும் வந்து பேசிருக்கலாம்ல. ஆனால் அவள் அப்படியாப்பா பண்ணா? கவுன்சிலிங்ல உட்காந்து என் மேல அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகளை சொன்னா, அதனால தான்ப்பா நான் கோவப்பட்டேன்.
டேய் இரு, இந்த கோபத்தெல்லாம் விட்டுடுறா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மேல ஒருத்தர் எப்படி பாசமா இருந்தீங்களோ அதே மாதிரி பாசத்தோட இப்ப வருங்க. என்ன குழந்தை பாக்கியங்கிறது பெரிய அதிர்ஷ்டம்டா. குழந்தை பாக்கியம் இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? வெளியே எங்கேயும் வேண்டாம், அர்ச்சனை விட்டு எடுத்துக்க. ஏன் ஒரு சின்ன கவனக்குறைவு, சௌந்தர்யா தடுமாறி விழுந்தா, அதுல கலைஞ்சதானே குழந்தை. இப்ப வரைக்கும் அந்த வேதனையை அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. அவங்களுக்கு ஆன மாதிரி அர்ச்சனாவுக்கு ஆகக்கூடாதுன்னு தான் நான் கெஸ்ட் ஹவுஸ்ல போய் அடிக்கடி பார்த்தா அவளை கூட்டிட்டு வந்தேன்.
எனக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் அந்த பயம் இருந்திருக்கு. அதனாலதான் கூப்பிட்ட உடனே வந்துட்டா அவ. டேய், சாதாரணமா புருஷன் பொண்டாட்டியா இருக்கிறது வேறடா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழறது வேற. அப்படி புரிஞ்சுக்கிட்டு வாழற வாழ்க்கை தான் எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கும்டா. உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, அதையே தான் அர்ச்சனா கிட்டே சொன்னேன். ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசணும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க அம்மாவை கூட்டிட்டு நான் திருப்பதிக்கே போனேன்.
அப்போ வேண்டுதல்னு சொன்னதெல்லாம் பொய்யா? அப்ப என்னை ஏமாத்தி தானே திருப்பதிக்கு கூட்டிட்டு போனீங்க நினைச்சேன்.
லக்ஷ்மி, இப்ப திலீப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து ஒட்டுக்கிட்ட பாத்தியா, அதுவும் பொய் இல்ல. அதே மாதிரி உங்ககிட்ட வேண்டுதல்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு போனல, அதுவும் பொய் இல்ல. நான் வேண்டுனதெல்லாம் இதாம்மா, கடவுளே என் மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும், அர்ச்சனாவுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு தான். உன்னை பத்தி கூட வேண என்ன தெரியுமா, கடவுளே என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய கொடு அப்படின்னு. மருமக மச்சற மாதிரி மாமியார கொடுன்னு. எங்க?
இத பாருங்க, அப்படியெல்லாம் என்ன யாரும் மெச்ச வேண்டாம். இப்ப என்ன புத்தி எனக்கு இருக்கோ அது அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
பேஷ்.
டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணி கேஸ் கோர்ட்ல இருக்கு. இந்த வருஷத்துக்குள்ள அதுவும் முடிஞ்சிரும். நீங்க என்னடான்னா இன்னும் அர்ச்சனாவையும் திலீப்பையும் ஒண்ணு சேர்க்கலாங்கிறீங்க. இனிமே அவங்க ரெண்டு பேரையும் நீங்க சேர்த்து வைக்க போறீங்களாக்கும்? டேய் திலீப், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோடா. உங்க அப்பா நடத்துற இந்த நாடகத்தை நீ நம்பாத. அதே மாதிரி இந்த அர்ச்சனா விஷயத்துல இனிமேலும் நீ ஏமாந்துராத. இது வரைக்கும் அவ என்னெல்லாம் உனக்கு கஷ்டம் கொடுத்திருக்கா யோசிச்சு பாரு. நீ வேலை இல்லாம வீட்ல இருக்கிறதுக்கு காரணம் யாரு? அவதானே. முதல் கோணல் முற்றிலும் கோணல் தான். ஆரம்பத்துல இருந்தே அவ சரியில்லடா. உனக்கும் சரி எனக்கும் சரி ஒரு நாளாவது அவ மரியாதை கொடுத்திருக்காளா? இப்ப எப்படி அவ அவங்க வீட்ல இருக்காளோ அதே மாதிரி இருந்துட்டு போட்டுமே. வேண்டான்னு முடிவு பண்ணிதானே டைவர்ஸ் வரைக்கும் போன. அதே முடிவோட எப்பவும் இரு. இவரு சொல்றாருன்னு ஓ மனச நீ மாத்திக்காத. அவருக்கு தான் சூடு சொரண எதுவுமே இல்ல. எவ்வளவு அவமானப்பட்டாலும் தொடச்சிட்டு போயிடுறாரு.
லக்ஷ்மி வேண்டாம், வார்த்தை தடிக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும்ங்க. ஆனா நான் அப்படி இல்ல. ஒரு தடவை யாராவது என்னை ஏமாத்துனாங்கன்னா காலா காலத்துக்கும் நான் அவங்கள மன்னிக்க மாட்டேன். என்ன மாதிரி நீ இருடா திலீப், அப்பதான் நம்ம மேல பயமும் மரியாதையும் இருக்கும்.
என்னமோ அர்ச்சனாவை தவிர உலகத்துல வேற பொண்ணே இல்லாத மாதிரி உங்க அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு.
அர்ச்சனா மாதிரி 1000 பொண்ணுங்க இருப்பாங்க, ஆனா பொண்டாட்டிங்கிறது அவ ஒருத்தி தான்.
இங்க பாருங்க, அவதான் வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சுல்ல, அதையே ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்னடி பேசுற?
இத பாருடா திலீப், நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதா?
என்னடா சொல்றது புரிஞ்சுதா? உங்க அம்மாவோட புத்தி எப்படி போகுதுன்னு பாத்தியா? ஒரு விஷயத்துல உங்க அம்மாவை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்டா. வெளிவட்டார பழக்கங்கிறது சுத்தமா இல்ல. அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு போற பழக்கமும் இல்ல. அப்படி ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்க, அத்தனை பெரிய கெடுத்திருப்பா. நல்ல வேளை அவங்க வீட்டுல இருக்கிற மருமகங்களா தப்பிச்சிட்டாங்க.
என்னங்க உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. டேய் திலீப், நீ எங்கேயோ போகணும்னு சொன்னல்ல, முதல்ல வா கிளம்புடா.
ம்.
டேய், எங்க போற? நேரா அர்ச்சனா வீட்டுக்கு போய் அவளை இங்க கூட்டு வா. நீ தானே கொண்டு போய் விட்ட, நீ தான் கூட்டு வரணும், போ. டேய், என்னடா என்ன அர்ச்சனாவை தற்காலிகமா தானே விட்ட? டேய், அவங்களே ரொம்ப குழப்பத்துல இருப்பாங்கடா. அதனாலதான் சொல்றேன், அர்ச்சனாவுக்கு மன நிம்மதியே இருக்காதுடா. நீ போய் கூட்டு வந்துடுறா.
இல்லப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
டேய், என்னடா சொல்ற? திலீப், திலீப்,
மிஸ்டர் ராஜதுரை என்ன சொல்லிட்டு போனான்னு பாத்தீங்கல்ல? அவன் அம்மா புள்ள, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அர்ச்சனாவையும் திலீப்பையும் சேர்த்து வைக்கிறது எல்லாத்தையும் இதோட நிறுத்திக்கங்க நான் சொல்லிட்டேன். என்ன புரிஞ்சுதா? சுட சுட காஃபி போட்டு வச்சிருக்கேன், வந்து குடிங்க.
உனக்கு ஏழரை சனி அனுபவிச்சுதானே தீருவ நீ. இதை இப்படியே விட முடியாது. நான் போய் அர்ச்சனாவை கூட்டு வரேன். நான் கூட்ட வரமாட்டல என்ன? இதோ கிளம்புறேன்.
ஆ சொல்லுங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கும் சரி சரவணனுக்கும் சரி ஆபீஸ் வேலை அதிகமா இருந்ததுனால கல்யாண விஷயமா பேச முடியல. கண்டிப்பா சரவணனை கூப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வரேன். ஆ சரிங்க. சரி வச்சுடுறேன். ம் சரி.
சரவணா,
ம்,
பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணாங்கப்பா.
என்ன மாமா
எப்ப அவங்க வீட்டுக்கு வரோன்னு கேட்டாங்க. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போற சமயத்துல தானே உனக்கு நெஞ்சுவலி வந்தது. ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட ஃபோன் பண்ணாங்க. நான் தான் ஆபீஸ் வேலை அதிகமா இருக்குன்னு பொய் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்பதான் ஃபோன் பண்றாங்க.
ஆபீஸ் வேலைன்னு எதுக்குமா போய் சொன்னீங்க? எனக்கு என்ன நடந்ததோ அதை சொல்ல வேண்டியதானே?
டேய், எப்படிடா சொல்ல முடியும்? அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா?
சரிம்மா, அப்ப நினைக்கல. ஆனா அந்த உண்மை என்னைக்காவது தெரிய வரும்போது அப்ப நினைப்பாங்கல்ல. 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்றதெல்லாம் சரியில்லைம்மா. ஒரு பொய்ய கூட சொல்லக்கூடாது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேரும் கல்யாணத்துல ஒண்ணு சேர்றாங்க. அவங்களுக்குள்ள பொய்யே இருக்க கூடாதுமா.
சரிடா, தப்புதான், மன்னிச்சுக்கோ. இனிமே அவங்கள நேரா பார்க்கும்போது சொல்லிடுறேன். சரி சொல்லு, எப்ப போலாம்?
அம்மா, நான் இப்ப என்ன விஷயமா போயிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. இந்த நேரத்துல வந்து கேட்டா நான் என்ன சொல்றது?
நான் ஒன்னு சொல்லட்டாடா?
என்ன
இந்த பிரயாணத்தை கொஞ்சம் ஒத்தி போடு. பொண்ணு வீட்டுக்கு போவோம். அங்க போய் பொண்ண பார்த்துட்டு மத்த விஷயங்களை பேசுவோம். அதுக்கப்புறம் கல்யாண தேதியை முடிவு பண்ணிக்கிட்டு.
அம்மா, ப்ளீஸ் என்ன வற்புறுத்தாதீங்க. எனக்கு இப்ப கல்யாண ஆசையே இல்ல.
சரவணா,
ஆமாமா, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வராம இருந்திருந்தா நான் கல்யாணத்தை பத்தி யோசிச்சிருப்பேன். ஆனா இப்ப எனக்கு அந்த எண்ணமே இல்லம்மா. நியாயமா நான் இந்நேரத்துக்கு இறந்திருக்க வேண்டியவுமா. அந்த நேரத்துல மௌலி சார் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா இந்நேரம் இந்த வீட்டுல என் போட்டோ தான் இருந்திருக்கும். இந்த உயிரை கொடுத்த அவங்களுக்கு ஏதாவது பண்ண வேண்டாமா?
நான் வேண்டான்னு சொல்லலையேடா. நீ மட்டும் இல்ல, நானும் என்னால முடிஞ்ச உதவிய பண்றேன். ஆனா அதுக்கும் உன் கல்யாணத்துக்கும் என்னடா சம்பந்தம்? உன்னோட கல்யாணத்தை பத்தி நான் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. அப்படி தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசலாமா?
அம்மா, உங்க கற்பனை எல்லாம் சரி, ஆனா அதுக்காக நீங்க என்ன வற்புறுத்தலாமா? கல்யாணம் மட்டும் இல்லம்மா, எந்த ஒரு காரியத்தையும் மனசு இல்லாம பண்ணா அது சரியா வராதுமா. இப்ப என்னோட கவனம் எல்லாம் பிரேம பத்தியும் மௌலிய பத்தியும் தான். எனக்கு இந்த உதவி பண்ணதுனால அவங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ. இவ்வளவுக்கும் எனக்கு உயிர் கொடுத்த பிரேமோட முகத்தை கூட நான் பார்க்கல. எனக்கு நினைவு தெரிய ஆரம்பிச்ச அந்த நேரத்துல அவரோட உடம்ப எரிச்சிட்டாங்க. அப்ப அவங்களோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும், அதையெல்லாம் மறந்துட்டு எப்படியோ உயிர் பிழைச்சோம். இனிமே கல்யாணம் கச்சேரி அப்படின்னு நினைக்கிறதுக்கு எப்படிமா மனசு வரும்? நீங்க ஆசைப்படுறத நான் தப்புன்னு சொல்லல. நான் தான் உங்க வாழ்க்கை, எனக்காக தான் நீங்க வாழறீங்க, எல்லாம் சரி. அதே நேரத்துல மத்தவங்க உணர்வுகளையும் மதிக்கணும் இல்லம்மா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு அதுக்கப்புறம் அவங்கள போய் பார்க்கறது நல்லாவாமா இருக்கும்? சாதாரணமா பணம் கொடுத்து உதவி பண்ணிருந்தா பரவாயில்லம்மா. உடம்புல உயிர் இருக்கும் போதே அவரோட இதயத்தை எனக்கு கொடுத்திருக்காரு.
இதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எப்படிமா கல்யாணம் ஆசை வரும் சொல்லுங்கம்மா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு போலீஸ் கூட நம்மள வந்து விசாரிச்சுட்டு போனாங்கல்ல, அப்படின்னா அங்க ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
சரிடா, அப்பனா நீ ஒண்ணு பண்ணு. இன்னைக்கு நீ போக வேண்டாம். நான் ஆபீஸ்க்கு போய் லீவு சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். எனக்கு என்னவோ உன்னை தனியா அனுப்புறதுக்கு ரொம்ப பயமா இருக்குடா. அங்க போலீஸ் விசாரணை அது இதுன்னு என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நீ அங்க போறது நல்லதில்லப்பா. அது மட்டும் இல்ல, உனக்கு பெரிய ஆபரேஷன் வேற நடந்திருக்கு. இப்ப வரைக்கும் நீ டாக்டரோட கண்காணிப்புல தான் இருந்துட்டு இருக்க. போற இடத்துல உனக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா என்ன பண்றது?
அம்மா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. ஏன் பயப்படுறீங்க? போகணுன்றது என்னோட விதியா இருந்தா அது அந்த ஹாஸ்பிட்டலே போயிருக்கணும்ல. ஆனா போலியே. எனக்கு ஆயுசு கெட்டிமா, அதனால ஒண்ணுமே ஆகாது. நல்லபடியா நான் போயிட்டு திரும்ப வரேன். அதுக்கப்புறம் உங்களோட கல்யாண ஆசையை நிறைவேத்துறேன். சரியா?
ம்
அப்ப நான் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரட்டுமா?
ம்.
அப்போ பிரேம் உங்களை இன்சல்ட் பண்ணதால தான் அவர் மேல கோவப்பட்டிருக்கீங்க இல்லையா?
சார், அது எப்போ ஆபீஸ்ல நடந்தது. அதை நானும் மறந்துட்டேன், அவனும் மறந்துட்டான். இப்ப நீங்க கேட்டதுனால நான் சொன்னேன்.
மௌலி, போலீஸ் விசாரணை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க அந்த வழிக்கு போக விரும்பல. அதனால மரியாதையும் உண்மையை சொல்லிடுங்க.
சார், நான் பொய் எதுவும் சொல்லல சார்.
சார், நான் அட்வொகேட் தமயந்தி.
சொல்லுங்கம்மா. சரி,
நான் இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. சார், வக்கீல் தமயந்தி வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Okay sir.
ம்,
அம்மா, ஐயா உங்களை வர சொன்னாரு.
Thanks.
Thank you.
ம்
ம். என்னங்க சார், விசாரணையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
இன்னும் இல்ல மேடம்.
விசாரிக்க என்ன சார் இருக்கு? அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தப்பதான் எல்லாத்தையும் விசாரிச்சீங்கல்ல? இறந்தது ஏன் அண்ணன் தான், அவரை கொலை பண்ணது யாருன்னு தெரியல. அவங்கள கண்டுபிடிக்காம எதுக்காக ஏன் வீட்டுக்கார விசாரிச்சுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என் வீட்டுக்காரர் அப்படி நினைக்கிறவர் இல்லைங்க. தேவையில்லாம இவரை அரெஸ்ட் பண்ணி உண்மையான குற்றவாளியை தப்பிக்க வைக்க பாக்குறீங்க.
மேடம், தேவையில்லாம நாங்க அரெஸ்ட் பண்ணல. இவர் தான் கொலை பண்ண சொன்னார்னு அந்த அக்யூஸ்ட் சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம இவரும் அந்த அக்யூஸ்டும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ எங்க கிட்ட இருக்கு. அதனாலதான் இவர் அரெஸ்ட் பண்ணோம்.
அப்படி எந்த அக்யூஸ்டையும் என் வீட்டுக்காரருக்கு தெரியாதுங்க.
இத பாருங்க மேடம், தெரியாதவங்களோட யாராவது நெருக்கமா நின்னு போட்டோ எடுத்துக்குவாங்களா? கான்ஸ்டபிள் அந்த மொபைல் எடுத்துருவாங்க.
சார், Yes sir.
சார் இந்தாங்க சார் மொபைல்.
நீங்க போங்க.
Okay sir.
இந்தாங்க, நீங்களே பாருங்க.
என்னங்க இது? என்னங்க, யாருங்க இது?
தெரியல சௌந்தர்யா.
இங்க கொடுங்க. ம். அண்ணா, இந்த போட்டோல நீங்க இருக்கிறது தான் பெரிய ஆதாரமே. இந்த ஆளை நீங்க எங்கண்ணா பாத்தீங்க? அண்ணா, அன்னைக்கு உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணாங்க?
பிரேம் கூட போன அந்த லேண்ட் ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. கார்ல போயிட்டு இருக்கும்போது ரவுடிங்க பின்னாடியே ஒரு கார்ல ஃபாலோ பண்ணதாகவும் ஒரு கட்டத்துல அந்த காரை அவங்க ஓவர்டேக் பண்ணதாகவும் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவங்க இறங்கி வந்து பிரேம மட்டும் தனியா இழுத்துட்டு போயிருக்காங்க. அவரு கேட்க போனப்ப அவரையும் அடிச்சிட்டு அவரோட போனை புடுங்கி வீசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு.
அந்த லேண்ட் ஓனர், அதுக்கப்புறம் அவங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நாங்க விசாரிச்சிட்டோம். அவங்களுக்கும் அந்த ரவுடிங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு யாரோடையும் போட்டியும் இல்ல, முன்பகையும் இல்ல. இந்த கொலை முழுக்க முழுக்க பிரேமுக்காகவே நடந்திருக்கு. அந்த ரவுடியை விசாரிச்சப்ப அவன் இவரை மட்டுமே காரணம் சொல்றான்.
சரி, மொத்தம் எத்தனை பேர் தாக்குனாங்க?
3 பேர்
அப்போ மிச்சம் 2 பேரு?
அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ உங்க வாதத்துக்கே நான் வரேன். மௌலி அண்ணன் தான் கொலைய பண்ண சொன்னாருன்னா அதுக்கான காரணத்தையும் அவன் சொல்லிருக்கணும்ல.
காரணம் தொழில் சம்பந்தமான விஷயம் தானே சொன்னனே. அது மட்டும் இல்லாம பிரேமுக்கும் இவருக்கும் பகை இருந்திருக்கிறதா தாமோதரனும் சொன்னாரு.
அவர் சொன்னதை எப்படி இன்ஸ்பெக்டர் நீங்க நம்பலாம்?
அவர் சொன்னதுக்காக மட்டும் இல்ல, இவரையும் நாங்க விசாரிச்சோமே. ஆபீஸ்ல இருக்கும்போதே உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கே.
வழக்கமா எல்லா ஆபீஸ்லயும் நடக்கிற சாதாரண சம்பவம் தான் இது. வேலையில கவனம் செலுத்தலன்னா மேலதிகாரிங்க கேட்க தானே செய்வாங்க. அப்படிதான் என் அண்ணனும் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் சரியாயிடுச்சு.
தொழில் சம்பந்தமான விஷயம்னு சொன்னீங்கல்ல, அப்படி எதுவும் இவங்களுக்குள்ள இல்ல. இன்னும் சொல்ல போனா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் மௌலி அண்ணனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. பேசிக்கலி இவர் ஒரு மெக்கானிக். அந்த தொழில் மட்டும்தான் இவருக்கு தெரியும்.
பணத்துக்கு சொத்துக்கு ஆசைப்படுறவர் என் ஹஸ்பண்ட் கிடையாது. யாரோ ஒரு ரவுடி கை காட்டினாங்கிறதுக்காக இவரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, இது என்ன சார் நியாயம்?
மேடம்.
இன்ஸ்பெக்டர், அந்த ரவுடியை விசாரிச்சுங்கல்ல, அவன் தானே இவர் அடையாளம் காட்டுனா?
ஆமா.